نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، قد قال الله تبارك وتعالى في كلامه القديم الفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. وإذ يمكر بك الذين كفروا ليثبتوك أو يقتلوك أو يخرجوك ويمكرون ويمكر الله والله خير الماكرين. صدق الله العظيم. وعن أنس بن مالك رضي الله عنه أن أبا بكر حدثه قال: قلت للنبي صلى الله عليه وسلم ونحن في الغار: لو أن أحدهم نظر إلى قدميه لأبصرنا تحت قدميه. فقال: يا أبا بكر، ما ظنك باثنين الله ثالثهما. பெருகி வரும் கருணையினால் பேருலகை காத்தருளும் அல்லாஹ் ஒருவனுக்கே கோடான கோடி புகழ். சத்திய தூதர் சன்மார்க்க போதகர் இப்பிரபஞ்சத்தின் பேரொளி ஈருலகத்தின் தலைவர் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னாரின் அடிச்சுவடுகளை அடிபற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபஉ தாபியீன்கள், நாதாக்கள், அவுலியாக்கள், ஷுஹதாக்கள், சாலிஹீன்கள், நல்ல விஷயங்களை கேட்கவும் அதன்படி செயலாற்றவும் இந்த ஜும்ஆவுடைய சபையில் ஒன்று கூடியிருக்கிற நம் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய கருணை வற்றாமல் நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியமிக்க முஃமினீன்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, அஷ்ஹருல் ஹுரும் மாதங்களில் கண்ணியமான மாதம் அர்பஅத்துல் ஹுரும் என்று சொல்லக்கூடிய நான்கு கண்ணியமான மாதங்களில் முஹர்ரம் என்ற மாதத்தை, அதிலும் குறிப்பாக முதல் பிறையில் மாதத்தின் முதல் ஜும்ஆவில் நாம் இருக்கிறோம். இந்த மாதம் பல பாடங்களையும் பல படிப்பினைகளையும் பல திட்டங்களையும் அல்லாஹுடைய உதவியும் இறங்கிய மாதம்.
இந்த மாதம் நமக்கு தருகிற பாடங்களில் படிப்பினைகளில் ஒன்று ஹிஜ்ரத். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கத்து குஃபார்களின் தொல்லைகள், நெருக்கடிகள், இன்னல்கள் நாளுக்கு நாள் அதிகமான பொழுது அல்லாஹுடைய அனுமதியின் பேரில் மக்காவை விட்டு பயணமாகி மதினாவிற்கு புலம்பெயர்ந்து சென்றார்களே, அந்த நிகழ்வை நினைவுபடுத்தக்கூடிய மாதமும் அதற்கான படிப்பினைகளை பாடங்களை பெற்றுத்தரக்கூடிய மாதம் இந்த முஹர்ரமுடைய மாதம். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா உலகில் குஃப்ரை அழித்து, ஷிர்கை ஒழித்து, இஸ்லாம் என்ற ஜோதியை பூமியில் வேறு வேரூன்றுவதற்காக நபிமார்களை அனுப்பினார், ரசூல்மார்களை அனுப்பினார். வந்த எல்லா நபிமார்களும் ரசூல்மார்களும் தௌஹீதை, ஏகத்துவத்தை, ஓரிரை கொள்கையை சமூகத்திற்கு மத்தியிலே எடுத்து எம்பினார்கள். அதனால் அந்த நபிமார்களுக்கு பல எதிரிகள் உருவானார்கள். பொதுவாக நல்லவர்கள் இருக்கிற இடத்தில் அவர்களை கெடுப்பதற்கு, அழிப்பதற்கு சில கயவர்கள் இருக்கத்தான் செய்வார்கள். அதுபோன்று தான் நபிமார்கள் அல்லாஹுவை பற்றியும் அல்லாஹுடைய சிஃபத்துகளை பற்றியும் தாத்துகளை பற்றியும் மக்களுக்கு மத்தியிலே சொல்லி, அல்லாஹுவை தான் நீங்கள் வணங்க வேண்டும், அல்லாஹ் அல்லாதவைகளை நீங்கள் வணங்கக்கூடாது என்ற ஓரிரை கொள்கையை இந்த பூமியிலே நிலைநாட்ட வந்தவர்கள். எனவே அவர்களுக்கு பல எதிரிகள் உருவானது மட்டுமல்லாமல் அந்த நபிமார்களை இல்லாமலாக்க வேண்டும், அவர்களை அழிக்க வேண்டும் என்று கங்கணம் கட்டி பல சதித்திட்டங்களையும் செய்தார்கள். அப்படி செய்கிற சமயத்தில் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா தன்னுடைய மூன்று விதமான உதவிகளை கொண்டு நபிமார்களை அல்லாஹ் பாதுகாத்தார். முதல் விதம், எதிரிகளை அவர்கள் வாழ்ந்த சுவடுகளை இல்லாமல் அழித்து விடுவது. எதிரிகள் அவர்கள் வாழ்ந்த சுவடுகள் அடையாளங்களே இல்லாமல் அவர்களை அழித்து நபிமார்களை காப்பாற்றியது. நபிமார்களை யார் ஈமான் கொண்டார்களோ அவர்களையும் காப்பாற்றியது. இந்த உதவிகளை பெற்றவர்கள் ஹூத் அலைஹிஸ்ஸலாம். ஹூத் அலைஹிஸ்ஸலாத்தின் சமூகத்தினர் ஆது கூட்டத்தார். அவர்கள் பார்ப்பதற்கு பராக்கிரமசாலிகள். மலைகளை கூட கைகளால் உடைத்து அவைகளை வீடுகளாக ஆக்கி குடிசைகளாக ஆக்கி மலைகளின் இடுக்குகளுக்குள்ளாக அவர்கள் வாழ்ந்து வந்தார்கள். அவ்வளவு பெரிய பலசாலிகள் ஆது கூட்டத்தார். அவர்களுக்கு இஸ்லாத்தை போதித்தவர்கள் ஹூத் அலைஹிஸ்ஸலாம். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், அந்த சமூகத்தினர் ஹூத் அலைஹிஸ்ஸலாத்தின் உபதேசத்தை ஏற்காத காரணத்தினால், அவர்களை கேவலப்படுத்திய காரணத்தினால், நாளுக்கு நாள் அட்டூழியங்கள் அதிகமாக செய்த காரணத்தினால் அந்த கூட்டத்தாரை வேகமாக அடித்து தாக்கும் வேகமாக அடித்து தாக்கக்கூடிய காற்றினால் அந்த சமூகத்தை ஒட்டுமொத்தமாக அழித்தார். அடுத்து சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம். சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், நீ நபி என்றால் ஒரு அற்புதத்தை காட்டு, நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் என்று சொன்னார்கள். அதன் பேரிலே ஒரு வித்தியாசமான ஒட்டகத்தை வரவைக்கும்படி சொன்னார்கள். சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே கேட்க, அல்லாஹுவும் ஒரு வித்தியாசமான மலையின் பாறைகளை பிளந்து கொண்டு ஒரு ஒட்டகையை வர வைத்தான். வந்தவுடன் குட்டி ஈன்றது. அப்படிப்பட்ட அற்புதமான ஒட்டகத்தை அல்லாஹ் அந்த சமூகத்திற்கு காட்டினார். சமூது கூட்டத்தார், சாலிஹ் நபியினுடைய கூட்டத்தாரின் பேர் சமூது கூட்டம். ஆனால் வித்தியாசமான அற்புதமான அந்த ஒட்டகம் வந்தும் கூட அவர்கள் அந்த நபியை ஏற்கவில்லை, புறக்கணித்தார்கள். அது மாத்திரமல்ல, அந்த ஒட்டகத்திற்கும் அவர்கள் துரோகம் செய்தார்கள். அந்த ஒட்டகத்தை அவர்கள் கொலை செய்தார்கள். வித்தியாசமான ஒரு ஒட்டகத்தை கொண்டு வா, நான் உன்னை நபியா ஏத்துக்கிறேன் என்று சொன்ன கூட்டம், அந்த ஒட்டகம் வந்தது. அந்த ஒட்டகத்தை அவர்கள் பார்த்த போதும் கூட அவர்கள் அல்லாஹுவை ஏற்றுக்கொள்ளவில்லை, சாலிஹ் நபியை நபியாகவும் ஏற்றுக்கொள்ளவில்லை. என்ன செய்தார்கள்? அந்த ஒட்டகத்துக்கே அவர்கள் துரோகம் செய்தார்கள். அந்த ஒட்டகத்தை அவர்கள் கொலை செய்தார்கள். இதை பார்த்த அல்லாஹ் இடி முழக்கத்தின் மூலமாக சாலிஹ் நபியின் கூட்டத்தாரை அழித்தான். காரணம், அது சாதாரண ஒட்டகம் அல்ல, அல்லாஹுடைய ஒட்டகம்.
குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லும் போது நாக்கத்துல்லாஹ் என்று சொல்கிறான். நாக்கத்துல்லாஹ் என்றால் அல்லாஹ்வுடைய ஒட்டகம். அல்லாஹ்வுடைய ஒட்டகத்திலே ஒருவன் கை வைத்தால் அல்லாஹ் சும்மா விட மாட்டான். இப்படி அழிக்கப்பட்டவர்கள் சாலிஹ் நபியின் கூட்டத்தார். அடுத்து லூத் நபியின் கூட்டத்தார், ஓரின சேர்க்கையில் ஈடுபட்டவர்கள். பெண்களை தவிர்த்து ஆண்களிடத்திலே செல்லக்கூடிய அந்த கூட்டத்தாருடைய செயல்கள் இருந்ததே, அதை எச்சரிப்பதற்காக, அதனுடைய கெடுதல்களை சொல்லி தடுப்பதற்காக லூத் அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ் அனுப்பினான். ஆனால் அவர்கள் ஏற்கவில்லை, மறுத்தார்கள், கேலி செய்தார்கள். அவர்களையும் அல்லாஹ் செங்கற்களை கொண்டு அல்லாஹ் அழித்தான். கல் மழையின் மூலமாக லூத் அலைஹிஸ்ஸலாத்தின் சமூகம் அழிக்கப்பட்டது. இப்படி இது போன்ற ஏராளமான நபிமார்களின் கூட்டத்தார்களை அல்லாஹ் அவர்களின் சுவடுகள் அடையாளங்கள் தெரியாமல் அழித்து அந்த நபியையும் அந்த சமூகத்தையும் பாதுகாத்தான். இது முதல் வகை. இரண்டாவது வகை, எதிரிகளை அழித்து தனது தூதர்களை ஹிஜ்ரத் செய்ய வைப்பது. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆண்டுகள் இஸ்லாமிய பிரச்சாரம் செய்தார்கள். ஆனால் யாருமே ஏற்கல. நாளுக்கு நாள் அட்டூழியங்கள் அக்கிரமங்கள் செய்த போது அல்லாஹ்விடத்திலே துஆ செய்தார்கள். அல்லாஹ் வெள்ளப்பிரளயத்தின் மூலமாக அந்த சமூகம் ஒட்டுமொத்தத்தையும் அழித்தான். புதிய ஒரு சமூகத்தை உருவாக்கி கொடுத்தான். புதிய ஒரு இடத்தை அல்லாஹ் உருவாக்கி கொடுத்து அவர்களை அந்த ஊரிலே அந்த நாட்டிலே வாழ வைத்தான். மூசா அலைஹிஸ்ஸலாம் ஃபிரௌனுடைய கொடும்பிடியை விட்டும் எகிப்து நாட்டை விட்டு பனீ இஸ்ரவேலர்களை காப்பாற்றி செல்லலாம் என்று நினைக்கிற போது இடையிலே கடல் குறுக்கிடுகிறது. இடையிலே கடல் குறுக்கிடுகிறது. கடலை தாண்டிதான் அவர்கள் செல்ல வேண்டிய நாட்டிற்கு செல்ல வேண்டும். ஆனால் செல்ல முடியாமல் கடல் குறுக்கே நிற்கிறது. பின்னாடி பார்த்தால் ஃபிரௌனும் ஃபிரௌனுடைய படைகளும் இவர்களை துரத்தி பிடித்துக் கொண்டு வருகிறார்கள். என்ன செய்வது? அல்லாஹ் சொன்னான், மூசாவை, உன் கையில் இருக்கிற அசா குச்சியை கொண்டு கடலை அடி, அது வழிவிடும். அடித்தார்கள், வழிவிட்டது. சென்றார்கள், காப்பாற்றப்பட்டார்கள். அல்லாஹு தஆலா இந்த இரண்டு நபிமார்கள், நூஹ் அலைஹிஸ்ஸலாம், மூசா அலைஹிஸ்ஸலாம், இரண்டு நபிமார்களின் சரித்திரத்தில் அவர்களுடைய கூட்டத்தார்களை ஈமான் கொள்ளாமல் அட்டூழியங்கள் செய்த அந்த கூட்டத்தாரை அழித்து அவர்களை வேறு ஊருக்கு ஹிஜ்ரத் செய்ய வைத்தான். இது இரண்டாவது உதவி. மூன்றாவது மூன்றாவது தனது தூதர்களை நாடு விட்டு நாடு ஹிஜ்ரத் செய்ய வைப்பது. இதுல இரண்டு நபிமார்கள் இப்படி ஹிஜ்ரத் செய்திருக்கிறார்கள். அதில் முதலாவது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். சொல்லாலும் உடலாலும் நோவினை செய்யப்பட்ட இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நெருப்பு குண்டத்திலே வீசப்பட்டார்கள். கடைசி கட்டம் அதுதான். அவர்களை கொல்வதற்காக வேண்டி முற்பட்ட போதே கடைசி கட்டமாக சொன்னார்கள், இன்னி தாஹிபுன் இலா ரப்பி, நான் என் இறைவனிடத்தில் செல்கிறேன், சயஹ்தீன், அவன் எனக்கு நேர்வழி காட்டுவான். எங்கு சென்றார்கள்? அல்லாஹு தாலாவுடைய உத்தரவுக்கு இணங்க ஷாம் நாட்டிற்கு பயணம் செய்து சென்று அங்கு பைத்துல் முக்கத்தஸிலே குடியேறினார்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். இப்படி நாடு விட்டு நாடு ஹிஜ்ரத் செய்ய வைத்தது. அதுல இறுதியாக கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவை விட்டு மதீனாவிற்கு, ஒரு ஊரை விட்டு வேறு ஊருக்கு ஹிஜ்ரத் செய்ய வைத்தார். பெருமக்களே, ஹிஜ்ரத்து எப்படி உருவானது என்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் இந்த உலகிற்கு அனுப்பியதே ஷிர்கை ஒழித்து, குஃப்ரை அழித்து, இஸ்லாமிய ஜோதியை ஒவ்வொரு மனித உள்ளங்களிலும் ஒவ்வொரு பகுதிகளிலும் வேரூன்ற செய்து அவர்களை இஸ்லாமிய ஜோதிகளாக உருவாக்க செய்வதற்குத்தான் அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் அனுப்பினான். அந்த காரியத்தை தான் அவர்கள் செய்தார்கள். மக்காவிலே மக்காவிலே யாரெல்லாம் அல்லாஹுக்கு எதிராக சிலைகளை வணங்கிக் கொண்டு அவைகளுக்கு பூஜை செய்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களிடத்திலே போய் சொன்னார்கள், இது உங்களுக்கு எந்த பயிரும் தராது, என்னையும் உங்களையும் படைத்த ரட்சகன் ஒருவன் இருக்கிறான், அவனை தான் நீங்கள் வணங்கியாக வேண்டும், அவனிடத்தில் தான் நீங்கள் எதையும் கேட்டாக வேண்டும், எது கேட்பதாக இருந்தாலும் அவனிடத்திலே கேளுங்கள் என்ற ஏகத்துவ கொள்கையை, அசைக்க முடியாத கொள்கையை, இறை நம்பிக்கையை அந்த மக்களுக்கு அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஊட்டினார்கள். ஆனால் நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எதிர்க்கக்கூடிய, அவர்களை ஒழித்து கட்ட வேண்டும் என்று சதித்திட்டம் செய்யக்கூடிய எதிரிகள் நாளுக்கு நாள் உருவாகிக் கொண்டே இருந்தார்கள். எந்த அளவுக்கு என்றால், நபிகளை குறிவைத்து தாக்குவது மட்டுமல்லாமல் நபிகளை யாரெல்லாம் ஈமான் கொண்டார்களோ அவர்களையும் சுடுமணலில் கடத்தி சித்திரவதை செய்தார்கள். சுடுமணலில் கடத்தி சித்திரவதை செய்தார்கள். இரும்பு கம்பியால் அவர்களை அடித்தார்கள். சூடு கம்பியால் அவர்களுடைய உடலில் சூடு போட்டார்கள். இப்படிப்பட்ட இன்னல்களை இன்னல்களை சகித்துக் கொண்டிருந்த அந்த தோழர்கள் பொறுமை காத்தார்கள். அவசரப்படவில்லை, அவசரப்படவில்லை. அவர்கள் செய்யக்கூடிய அந்த அட்டூழியங்களை பார்த்து அவசரப்பட்டு அவர்கள் ஊரை விட்டு வேறு ஊருக்கு செல்லாமல் பொறுமை காத்ததின் விளைவாக பொறுமைக்கு கிடைத்த பரிசு அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா அந்த சஹாபாக்களுக்கு அல்லாஹ் ஹிஜ்ரத்திற்கான அனுமதி வழங்கினான். பொறுமைக்கு கிடைத்த பரிசு ஹிஜ்ரத். மிகப்பெரிய சிரமம், மிகப்பெரிய கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டார்கள். கப்பாப் ரலியல்லாஹு மிகப்பெரிய கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டார்கள். ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்து சொன்னார்கள், ஃபகுல்து அலா தது அல்லாஹ் யா ரசூலல்லாஹ், இந்த காஃபிர்கள் எங்களை நாளுக்கு நாள் கொடுமை செய்து கொண்டிருக்கிறார்கள், எங்களால் தாங்க முடியவில்லை, அல்லாஹ்விடத்திலே துஆ செய்யக்கூடாதா என்று கேட்டபோதே நபிநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இது என்னப்பா பெரிய கஷ்டம், இதுக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி ஈமான் கொண்டவர்கள் சிரமப்படுத்தப்பட்டார்கள், ரம்பத்தால் அறுக்கப்பட்டார்கள். உங்களுக்கு முன்னாடி வாழ்ந்த சமூகத்தினர் அவர்கள் ஈமான் கொண்ட ஒரு காரணத்திற்காக அவர்களில் ஒருவர் இரும்பு கத்திரிக்கோலால் எலும்புக்கும் சதைக்கும் மத்தியிலே குத்தி வேதனை செய்யப்பட்டார். அப்படி வேதனை செய்யப்பட்ட பொழுதும் கூட அவர் ஈமானை இழக்கவில்லை, பொறுமை கொண்டார். வேற ஒருவர் நடு மண்டையிலே ரம்பத்தால் அறுக்கப்பட்டு இரு பிளப்புகளாக பிளக்கப்பட்டார். அப்படி இருந்தும் கூட அவருடைய ஈமான் இழக்கவில்லை, அவர் பொறுமை கொண்டார். எனவே நீங்கள் இந்த கஷ்டத்தில் பொறுமை கொள்ளுங்கள், வெகு சீக்கிரத்தில் அல்லாஹ் ஒரு முடிவை தருவான். பொறுமையோடு இருங்கள், பொறுமையாளர்களுடன் தான் அல்லாஹ் இருக்கிறான் என்று அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சமூகத்திற்கு, அந்த கூட்டத்தாருக்கு ஆறுதல் வார்த்தை சொல்லி ஆசுவாசப்படுத்தினார்கள். அதற்கு பிறகு தான் அல்லாஹ் அவர்கள் பொறுமையாக இருந்த காரணத்தினால் இதற்கு பிறகு நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டாம், ஹிஜ்ரத் செய்யுங்கள், ஹிஜ்ரத் செய்யுங்கள். யா இபாதி அல்லதீன ஆமனு இன்ன அர்தி வாசிஆ, ஓ ஈமான் கொண்ட என்னுடைய அடியார்களே, என்னுடைய பூமி விசாலமானது, உங்களுக்கு எந்த நெருக்கடியும் கிடையாது, நீங்க எங்க வேண்டுமானாலும் போய் தங்கிக் கொள்ளலாம், என்னுடைய பூமி விசாலமானது, நீங்கள் ஹிஜ்ரத் புறப்படுங்கள் என்று அல்லாஹ் அனுமதி கொடுத்தான். அதன் பேரிலே நபித்துவத்தின் ஐந்தாம் ஆண்டு பதினோரு ஆண்களும் நான்கு பெண்களும் கிட்டத்தட்ட பதினாலு பேர் அபிசீனியாவிற்கு ஹிஜ்ரத் செய்தார்கள். அதற்கு பிறகு எண்பத்தி மூன்று எண்பத்தி மூணு ஆண்களும் பதினெட்டு பெண்களும் இரண்டாவது கட்டமாக அபிசீனியாவிற்கு ஹிஜ்ரத் செய்தார்கள். இப்படி எல்லோரும் ஹிஜ்ரத் செய்து சென்றதற்கு பிறகு இருப்பது நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்கள் ஈமான் கொண்ட மற்ற சஹாபாக்களும். சொன்ன உடனே மற்றவங்க எல்லாம் கிளம்பிட்டாங்க. சில பேர் நபியோடு இருந்துட்டாங்க, சில பேரு நபியோடு இருந்துட்டாங்க. நபியோடு இருப்பதை தவிர வேறு பாக்கியம் எங்களுக்கு ஒன்றுமில்லை, நாங்கள் நபியோடு இருக்கிறோம், சிரமம் வந்தாலும் கஷ்டம் வந்தாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை விட்டு பிரிய மாட்டோம்னு கூட இருந்துட்டாங்க. நாளுக்கு நாள் துன்பங்கள் துயரங்கள் அதிகமாக அதிகமாக அதன் உச்சத்தை தொட்டது. எந்த அளவுக்கு என்றால் குறைஷி காபிர்கள், மக்கத்து காபிர்கள், தாருன் நதுவா என்று சொல்லக்கூடிய குறைஷிகள் ஒன்று கூடி ஆலோசனை செய்யக்கூடிய மன்றம், அதற்கு பேரான் தாருன் நதுவா. அந்த தாருன் நதுவாவிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எப்படியாவது ஒழித்து கட்ட வேண்டும் என்ற ஆலோசனை நடைபெறுகிறது. அவங்க குறிக்கோள் முழுக்க ரசூலுல்லாஹை ஒழிக்கிறது. நவுதுபில்லா.
ஆலோசனை பண்றாங்க. அதுல சில பேர் சொன்னாங்க, முஹம்மதை சிறைப்பிடிச்சு வீட்டுல வச்சிருவோம், சங்கிலி போட்டு கட்டி வீட்டுல வச்சிருவோம். சில பேர் சொன்னானுங்க, ஆஹா இது சரிப்பட்டு வராது, அவர் என்ன செஞ்சிடலாம், ஊரை விட்டு துரத்திடலாம். சில பேர் சொன்னாங்க, ஆஹா ஊரை விட்டு துரத்தினா வேற ஊருக்கு போய் அங்கேயே அந்த மக்களை கெடுப்பார், வேணாம். இறுதியாக அவர்கள் எல்லோரும் ஒருமித்த கருத்து கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இந்த உலகத்தை விட்டு அனுப்பிவிட வேண்டும் என்று கங்கணம் கட்டினார்கள். இது கொடுத்தது அபூ ஜஹலுடைய ஆலோசனை. அவரை கொலை செஞ்சிருங்க, உயிரோடு வைக்காதீங்க, கொலை செஞ்சுட்டா எல்லாருக்கும் நிம்மதி, கொலை செஞ்சிருங்க என்று அபூ ஜஹலுடைய ஆலோசனையின் பேரில் எல்லோரும் ஒருமித்த கருத்து கொண்டார்கள். அந்த சபை கலைகிறது. எல்லோரும் சொன்னார்கள், இந்த விஷயம் நமக்குள்ளே வைத்துக் கொள்ளலாம், முஹம்மதுக்கும் முஹம்மதுடைய தோழர்களுக்கும் தெரிய வேண்டாம். அப்படி லேஸ் மாசான ஜாடமாடியான விஷயம் தெரிந்தாலும் அவர்கள் ஏதாவது வேறு வழியை தேர்ந்தெடுத்துக் கொண்டு செல்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எனவே அவர்களுக்கு தெரிய வேண்டாம், மறைமுகமாக ரகசியமாக வைத்துக் கொள்ளலாம். ரகசியமாக வைத்திருந்து எப்படியாவது எப்படியாவது முஹம்மதை கொல்ல வேண்டும். எப்படி கொள்வது? முதல்ல அவர் வீட்டுக்கு போனதற்கு பிறகு அவருடைய வீட்டை நாம் முற்றுகையிட வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டை நாம முற்றுகையிடணும். ஃபர்ஸ்ட் முற்றுகையிடணும். முற்றுகையிட்டதற்கு பிறகு முகம்மது எப்போ வெளியில வருகிறாரோ அந்த நேரம் பார்த்து எல்லோருமாக சேர்ந்து அவரை கொலை செய்யணும். ஒருவர் கொலை செஞ்சா தெரிஞ்சு போயிடும், எல்லாருமே கொலை செஞ்சா யார் கொலை செஞ்சான்னு தெரியாது, தப்பித்துக் கொள்ளலாம் என்று கங்கணம் கட்டினார்கள், சூழ்ச்சி செய்தார்கள். அவர்களுக்கு தெரியவில்லை நம்முடைய சூழ்ச்சியை விட அல்லாஹுடைய சூழ்ச்சி பெரியது என்று, நம்முடைய சூழ்ச்சியை விட அல்லாஹுடைய சூழ்ச்சி பெரியது என்று அவர்களுக்கு தெரியவில்லை. அல்லாஹ் சொன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹ் சொல்லுகிறான், வயது யம்குரு பிகல்லதீன கஃபரு. நபியே, அந்த நேரத்தை நீங்கள் நினைவுபடுத்தி பாருங்கள். அந்த காஃபிர்கள் உம்மை என்ன செய்ய நினைத்தார்கள் தெரியுமா? சூழ்ச்சி செய்தார்கள். எப்படிப்பட்ட சூழ்ச்சி? லியுஸ்பிதூக, உங்களை சிறைபிடிக்க வேண்டும் என்று நினைத்தார்கள். அவ் யக்துலூக, உங்களை கொல்ல வேண்டும் என்று திட்டம் தீட்டினார்கள். அவ் யுஹ்ரிஜூக, உங்களை நாட்டை விட்டு உங்களை துரத்தி விட வேண்டும் என்று கங்கணம் கட்டினார்கள். வயம் குரூன வயம் குரூன, அவர்கள் சூழ்ச்சி செய்தார்கள். வயம் குருல்லாஹு, அல்லாஹ் சூழ்ச்சி செய்தான். வல்லாஹு கைருல் மாக்கிரீன், சூழ்ச்சி செய்பவர்கள் அல்லாஹ் மிக சிறந்தவன். அல்லாஹ் சொன்னான், அவங்க சூழ்ச்சி செய்யறதை செஞ்சிட்டாங்க, ஆனா அவர்களுடைய சூழ்ச்சியை விட நான் மிகப்பெரிய சூழ்ச்சிக்காரன்.
நான் ஒரு திட்டம் தீட்டுனா யாரும் தப்பிக்க முடியாது. இவர்கள் ஏதோ நினைத்துக் கொண்டார்கள், நாம போட்ட திட்டம் நபிக்கு தெரியாது என்று நினைத்துக் கொண்டார்கள், ரகசியமாக வைத்துக் கொண்டார்கள், எதுவும் நடக்காததை போன்று நடித்தார்கள். ஆனால் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மூலமாக முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அறிவிப்பு செய்தான், உங்களை கொல்ல திட்டம் தீட்டியிருக்கிறார்கள், எனவே நீங்கள் இந்த ஊரை விட்டு நீங்கள் வெளியேறுங்கள், நீங்கள் இந்த ஊரை விட்டு வெளியேறுங்க, இதுக்கு மேல இருந்தா உங்களுக்கு ஆபத்து, நீங்க போங்க. அதன் பேரிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத்திற்கான அனுமதி கிடைத்து விட்டது. எனவே அதை உறுதி செய்வதற்காக வேண்டி அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹுடைய வீட்டிற்கு செல்கிறார்கள். சரியாக மதிய வேளை, எல்லோரும் அயர்ந்த உக்க ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கிற நேரம். அபூபக்கர் நாயகத்து வீடுக்கு வீட்டிற்கும் செல்கிறார்கள். போறாங்க, அப்படியே முகமுடி போட்டு போறாங்க, யாருன்னு தெரியக்கூடாது, முகமுடி போட்டு போறாங்க. வீட்டுக்கு வர்றாங்க. வந்தவுடன் அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் இந்த நேரத்தில் ரசூலுல்லாஹ் வந்திருக்கிறார்களே, ஏதோ ஒரு முக்கியமான விஷயமாக தான் வந்திருப்பார்கள் என்று அவர்களை உள்ளே அழைக்கிறார்கள். என்ன விஷயம் என்று கேட்கிற போதே அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நேரத்தில் சொன்னார்கள், அல்லாஹ் எனக்கு ஹிஜ்ரத் செய்வதற்கு அனுமதி வழங்கிவிட்டான், இந்த காபிர்கள் என்னை கொலை செய்வதற்கு திட்டம் தீட்டிருக்கிறார்கள், எனவே நான் இந்த ஊரை விட்டு கிளம்ப போகிறேன் என்று சொன்ன போதே அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள் சொன்னார்கள், எப்பொழுதுமே தங்களுடன் நான் இருப்பேனே, எந்த நேரங்களிலும் உங்களோடு உறவாடுவேனே, உரையாடுவேனே, ஹிஜ்ரத்து பயணத்திலும் எனக்கு அனுமதி உண்டா என்று கேட்டபோது தாராளமாக நீங்கள் வரலாம், எந்த தடையும் இல்லை, நீங்கள் தாராளமாக என் கூட பயணிக்கலாம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுமதி வழங்கினார்கள். அந்த அனுமதியின் பேரிலே இருவரும் இருவரும் இரவு நேரம் இரவு நேரம் கிளம்புகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வீட்டை சுற்றி அந்த மக்கத்து காஃபிர்கள் முற்றுகையிட்டிருக்கிறார்கள். அந்த நேரத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெளியே வருகிறார்கள். பார்த்தால் எதிரிகள் வீட்டை சுற்றி முற்றுகையிட்டிருக்கிறார்கள். பயம்தான் இருந்தாலும் ஒரு பக்கம் இறை நம்பிக்கை, தவக்குல் இருந்தது. எந்த எதிரியா இருந்தாலும் சரி, அல்லாஹுவை மீறி யாரும் என்னை தெடம் தொட முடியாது என்ற உறுதியான ஆழமான இறை நம்பிக்கை இருந்தது. வெளியே வந்தார்கள். வஜஅல்னா மின் பைனி ஐதீஹிம் சத்தன் வமின் ஹல்ஃபிஹிம் சத்தன் ஃபஅஷைனாஹும் ஃபஹும் லா யுப்சிரூன் என்ற சூரத்து யாசீனின் வசனங்களை ஓதியவர்களாக வெளியே வருகிறார்கள். அல்லாஹ் அந்த வசனத்தில் சொல்றான், அவர்களுக்கு முன்பாக பின்பாக எல்லா இடங்களிலும் நாம் திரையிட்டு விட்டோம், அவர்கள் பார்க்க முடியாது, அவர்களுடைய பார்வைக்கும் நாம் திரையிட்டு விட்டோம். அவர்கள் வெளியே வந்தார்கள். எதிரிகள் பார்ப்பதற்குள்ளாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இடத்தை விட்டு மறைந்து விட்டார்கள்.
அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களை அவர்களுடைய வீட்டிற்கு சென்று அவர்களையும் அழைத்துக் கொண்டு பின்வாசல் வழியாக ஹிஜ்ரத் பயணத்தை தொடர்ந்தார்கள். பெருமக்களே, இதுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த ஹிஜ்ரத். தொடர்ந்து பல நபிமார்கள் ஹிஜ்ரத் செய்தார்கள். அதிலே நாடு விட்டு நாடு ஹிஜ்ரத் செய்ய வைத்ததே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த ஹிஜ்ரத் நமக்கு தரக்கூடிய பாடங்கள் இரண்டு, ஒன்று பொறுமை, இன்னொன்று திட்டமிடுதல். மூன்று விஷயங்கள் சொல்வார்கள். ஒன்று பொறுமை, பொறுமைக்கு கிடைத்த பரிசு ஹிஜ்ரத். இரண்டாவது திட்டமிட்டு இந்த ஹிஜ்ரத் பயணத்தை தொடர்ந்தார்கள். சாதாரணமாக ஹிஜ்ரத் செய்யல, அல்லாஹ் ஹிஜ்ரத் செய்ய சொல்லிட்டான்றதுக்காக துண்டக்கான துணியை காணும்ட்டு என்ன செய்யல, ஊரை விட்டு வெளியே போகல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஊரை விட்டு வெளியே செல்வதற்கு முன்பாக சில திட்டங்களை தீட்டினார்கள், பாதைகளை மாற்றினார்கள், போகிற வழித்தடங்களை அழிப்பதற்கு ஒரு நபரை ஏற்பாடு செய்தார்கள். உணவு கொண்டு வருவதற்கு வேற ஒரு வேற ஒரு ஆளை நியமனம் செய்தார்கள். இப்படி பல திட்டங்களை தீட்டப்பட்டு அதற்கு பிறகுதான் ஹிஜ்ரத்துடைய பயணத்தை தொடர்ந்தார்கள். அதிலே முக்கியமாக இறை நம்பிக்கை, அசைக்க முடியாத நம்பிக்கை அவர்களுக்கு இருந்ததே. தன்னுடைய படுக்கை அந்த விரிப்பிலே அலி ரலியல்லாஹு அவர்களை படுக்க வைத்து விட்டு சென்றார்களே. அலி ரலியல்லாஹு அவர்களால் பயந்திருக்கலாமே, நீங்க போயிடுறீங்க, சுத்தி நிக்கிறாங்க, உள்ள வந்து என்ன கொலை பண்ணிட்டா என்ன பண்றது, ஒரு வார்த்தை கூட கேட்கல. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, கட்டுப்பட்டாங்க, படுத்துட்டாங்க. அல்லாஹ் அவர்களை குறித்து சொல்கிறான், ஒமினன்னாசி மையஷ்தரி நஃப்ஸஹு இப்திகா அமர்லாத்தில்லா, அல்லாஹ்வுடைய பொருத்தத்திற்காக வேண்டி தன்னையே அவர்கள் விற்று விட்டார்கள். அலி நாயகத்தை குறித்து தான் அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ்வுடைய பொருத்தத்திற்காக வேண்டி தன்னையே அவர்கள் விற்று விட்டார்கள். அலி ரலியல்லாஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் படுத்த அந்த படுக்கையிலே விரிப்பிலே படுத்து அயர்ந்து உறங்குகிறார்கள். சொன்னாங்க, அதுக்கு பிறகு ஏஞ்சிருச்சு, வாழ்க்கையில இந்த மாதிரி நிம்மதியான தூக்கம் என் வாழ்நாள வந்ததே இல்லை, அப்படிப்பட்ட ஒரு நிம்மதியான தூக்கம் நான் தூங்குறேன்னா. அலி ரலியல்லாஹு அவர்கள் தூங்கியதற்கு பிறகு அவர்களுடைய தலைமாட்டுல ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து நிக்கிறாங்க, அவங்க கால் மாட்டுல மீகாயில் அலைஹிஸ்ஸலாம் வந்து நிக்கிறாங்க. சொன்னாங்களா, மம்மி சுலுக்க யா இப்னு அபீ தாலிப், அபூ தாலிபே, உங்களை மாதிரி உலகத்துல யாருமே இல்லையே, யார் இருக்கிறா உலகத்துல என்று புகழ்ந்து கொண்டே நின்றார்கள். இப்ப ஹிஜ்ரத் தரக்கூடிய பாடங்களில் ஒன்று தக்குவா, நம்பிக்கை, தவக்குல். இறைவனை தாண்டி எதுவும் என்னை அசைக்க முடியாது என்ற ஆழமான நம்பிக்கை உள்ளத்திலே ஒரு மனிதரிடத்தில் வந்துவிட்டால் அல்லாஹுடைய உதவி சாறை சாரியாக நமக்கு வந்து கொண்டே இருக்கும். சவுருடைய குகையிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்களும் இருக்கிற சமயத்திலே அல்லாஹ் அதை நினைவு கூர்ந்து பார்க்க சொல்கிறான். அல்லாஹ் அதை நினைவு கூர்ந்து பார்க்க சொல்கிறான். அந்த நேரத்திலே அங்கேயும் மோப்பம் பிடித்த அந்த மக்கத்து குஃபார்கள் வந்துட்டாங்க. மக்கத்து குஃபார்கள் அங்கேயும் வந்துட்டாங்க.
அபூபக்கர் ரலியல்லாஹு உள்ளே இருந்துட்டு சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், குனிஞ்சி காலை பார்த்துட்டாங்கன்னா முடிஞ்சு போச்சு, நாங்க அதோடு அழிஞ்சு போனோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நேரத்தில் சொன்னார்கள், யா அபூபக்கர் மா தன்னுக பி இஸ்னைன் அல்லாஹு சாலிசுஹுமா. நீங்க என்னமோ நினைக்கிறீங்க ரெண்டு பேர் தான் இருக்கணும்னு, ரெண்டு பேர் இல்ல, ரெண்டு பேரோடு அல்லாஹ் மூன்றாவனாக இருக்கிறான், நீங்கள் பயப்பட வேண்டாம் என்று தைரியம் ஊட்டினார்கள். அந்த இறை நம்பிக்கை ஹிஜ்ரத் பாடம் நமக்கு சொல்லித் தருகிறது. அல்லாஹ் இதைத்தான் ஒரு வசனத்தில் இப்படி சொல்கிறான், நீங்கள் உங்களை அந்த காபிர்கள் ஊரை விட்டு வெளியேற்றியதற்கு பிறகு தன்னுடைய தோழருக்கு தன்னுடைய தோழருக்கு லா தஹ்சன் இன்னல்லாஹு மஅனா, அல்லாஹோடு நம் நம்மோடு அல்லாஹ் இருக்கிறான், அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான், நீங்கள் பயப்பட வேண்டாம் என்று அந்த தோழர் தன்னுடைய தோழருக்கு சொன்ன நேரத்திலே அல்லாஹ் மூன்று விதமான உதவிகளை இறக்கினான். முதல் உதவி ஃபஅன்ஸலல்லாஹு சகீனத்தஹு அலைஹி, அவர்கள் மீது அல்லாஹ் சகீனத்தை, அமைதியை, உள்ளத்தின் அமைதியை இறக்கினான். வஅய்யதஹு பிஜுனூதி லம் தரூஹா, மலக்குமார்களை கொண்டு அல்லாஹ் அவர்களை பலப்படுத்தினான். இரண்டாவது உதவி. மூன்றாவது மூன்றாவது வஜஅல கலிமத்தல்லதீன கஃபரு சுஃப்லா வ கலிமத்துல்லாஹி அல் உல்யா. அந்த காபிர்கள் சொன்னார்களே, ரகசியம் தீட்டினார்களே, ரகசியமாக மறைத்து வைத்திருந்தார்களே, அதை அல்லாஹ் அப்படியே அழித்து விட்டான். அல்லாஹுடைய கலிமா, அல்லாஹுடைய திட்டம் தான் மேலோங்கி நிற்கிறது. அல்லாஹுடைய கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமா தான் உயர்ந்து நிற்கிறது, ஹியல் உல்யா என்று அல்லாஹ் வசனத்திலே கூறி காட்டுகிறான். அப்போ ஹிஜ்ரத் நமக்கு தரக்கூடிய பாடங்களில் மூன்று, ஒன்று பொறுமை, இரண்டாவது திட்டம் தீட்டுதல். எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் திட்டம் தீட்டினால் அதிலே வெற்றி கிடைக்கும். மூன்றாவது தவக்குல், இறை நம்பிக்கை. இறை நம்பிக்கை இல்லாமல் எந்த ஒரு காரியத்தையும் நாம் ஜெயிக்க முடியாது. எனவே ஹிஜ்ரத்து தரக்கூடிய இந்த பாடத்திலே நாமும் பயன்பெற்று பிறரையும் பயன்பெற வைப்போமாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.